Hi friends, welcome to Vasantham vlog. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்துலேருந்து விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன பூக்கள் நான் அறுவடை பண்ணேன்றதை காட்டுறேன். அறுவடை பண்ண மாட்டேன், அப்படியே பூக்களை காமிச்சிடுறேன். அப்புறம் கடைசியாக என்னென்ன பூக்கள்ன்றதை நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இட்லி பூங்க. இது வந்து ஆரஞ்சு வித் ரெட் கலர் மாதிரி வரும். நிறைய பூக்குங்க. இட்லி பூலாம் நம்ம ஒரு க்ரோ பேக்கில் வச்சிட்டோம்னா நிறைய பூக்கள் கொடுக்கும், நல்லாவே அறுவடை கொடுக்கும். அது இல்லாமல் நம்ம மெயின்டெனன்ஸ் வந்து கம்மிங்க. பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் கிடையாது. சாமிக்கு ரொம்ப ஏர்வையான பூ இந்த இட்லி பூங்க. தேனீக்கள் நிறைய வருங்க. அதுக்கப்புறம் வாசனை கொண்ட கொடி சம்பங்கிங்க, செம்ம வாசனை அடிக்கும். இதில் தேன் வந்து தேனீக்கள் நிறைய வந்து தேனை எடுக்கும். நல்லா வாசனை அடிக்குங்க. இந்த இடம் போகும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். பச்சை சம்பங்கின்னு சொல்லுவாங்க, கொடி சம்பங்கின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து டியூப் ரோஸுங்க. இது வந்து கிழங்கு மூலியம் வர்றத இது ஒரு சம்பங்கி. சம்பங்கிலே 2-3 இருக்குது. இது வெள்ளையாக பூக்கும். அடுக்கு சம்பங்கியும் இருக்குதுங்க. இந்த சம்பங்கிலாம் ஒரு கிழங்கு வச்சிட்டோம்னாவே கிழங்கு நிறைய வச்சு நிறைய பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். இதுலேயே 2-3 வந்து பூக்கள் வந்து இருக்குது. அடுத்தது ரோசஸ்ங்க. ரோசஸ் வந்து இந்த இடத்துல காஷ்மீர் ரோஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஆந்திரா பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த ரோஸு. இதெல்லாம் நம்மளுக்கு டெய்லியுமே நிறைய பூக்கள் கொடுக்குதுங்க. இப்போ கொஞ்சம் கிளைமேட் நல்லா மழை பெய்யறதுனால சேஞ்ச் ஆனதுனால நிறைய பூக்கள் கொடுக்குது. நிறைய பூக்கள் கொடுக்கறதுக்கு நம்ம கொஞ்சம் அடி உரமும் மேல் உரமும் கொடுக்கணும். கண்டிப்பாக வந்து உரங்கள் ஒரு 10 நாளைக்கு ஒரு நாள் எதனா ஒன்று உரங்கள் போட்டால் தான் நம்ம பூக்கள் தொடர்ச்சியாக கொடுக்குங்க. ரோசஸ்க்கு மட்டும் அந்த மாதிரி தாங்க பண்ணணும். அதுவும் கிளைமேட் நல்லா இருந்தால் மட்டும் ரோஜாக்கள் நல்லாவே பூக்கும். அதுக்கப்புறம் ஒத்த பாரிஜாதம், இது நிறைய பூத்துது. இது தனி வீடியோவே கொடுத்துருப்பேன். நல்லா வாசனை அடிக்கக்கூடியது. நிறைய பூக்கள் கொடுத்துச்சு. 100க்கு மேலே பூத்துருக்கும். இப்போ கொஞ்சம் பூ இருக்கிறாங்க. எல்லாரையும் அறுவடை பண்ணி நம்ம பிள்ளையாருக்கு விநாயகர் சதுர்த்திக்கு போடலாம். அதுக்கப்புறம் பிங்க் கலர், இதுவும் ஒரு இட்லி பூங்க. பிங்க் கலர் இட்லி பூ அழகாக இருக்கும். எந்த கலரும் கூட நல்லாவே இருக்கும். இட்லி பூலேயே ஒரு 4 வகை வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் இதுலேயும் ஆரஞ்சு கலர். இது கொஞ்சம் சின்னதாக பூக்குங்க. அது நல்லா பெருசாக பூக்கும். இலைகளும் சின்னதாக இருக்கும், பூக்களும் சின்னதாக இருக்கும். இதெல்லாம் கட்டிங்ஸ்லேயே வளருங்க. நல்லா மழை காலத்தில் நீங்கள் எங்கன்னா பார்த்து கட்டிங்ஸ் எடுத்து வந்து வச்சாவே ஈஸியாக வளரும். இது எல்லோ கலருங்க. இது எல்லோ வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் அது இல்லாமல் நல்லா பஞ்சாக நிற்குங்க. ரொம்ப நாள் தாங்கி நிற்கும். இது வந்து பூக்களே கொஞ்சம் திக்காக இருக்கும், இலைகளும் நல்லா திக்காக இருக்கும். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. இது சின்னதாக இருக்கும். பூக்கள் வந்து கொஞ்சம் மெல்லியதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அல்லிங்க. அல்லியில் வந்து ப்ளூ கலர் அல்லி, இது வந்து எல்லோ கலர் அல்லிங்க. அல்லியில் வந்து இதெல்லாம் ப்ளூ கலர் வந்து டிராஃபிக்கல் நம்மளுக்கு அடிக்கடி கொடுக்கும் பூவு. எல்லோ கலர் வந்து ரேராக கொடுக்கும். அது டிராஃபிக்கல். அதாவது ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை பூக்கள் கொடுக்கும். அது என்ன இப்போ சீசனும் என்னமோ நிறைய பூக்கள் கொடுத்துட்டே இருக்குது. அதுக்கப்புறம் கனகாமரங்க. கனகாமரம் வந்து மஞ்சள் கலர் கனகாமரங்க. மஞ்சளும் ஆரஞ்சும் கலந்த மாதிரி இருக்கும். இது நல்லாவே இருக்குங்க. இலைகளும் பெருசாக இருக்கும், பூக்களும் நல்லா பெருசாக இருக்கும். கனகாமரத்துலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு பூக்களுக்கு ஏற்ற மாதிரி அது இலைகளும் பூக்களும் மாறும். அப்புறம் இங்கே 7 டேஸ் நிறைய பூத்துதுங்க. டெய்லியுமே பூக்கள் இப்போது அந்த செடியில் வந்து ஒரு 10 பூக்கள் மேலே நம்மளுக்கு கொடுத்தது. இன்றைக்கி நம்ம இவ்வளோ பூக்கள் அறுவடை பண்ணிக்கிறோங்க. முதல்ல இட்லி பூ பார்த்தீங்க, அப்புறம் செம்பருத்தி. செம்பருத்தியில் இவ்வளோ ஐட்டம் நம்ம பறிச்சிருக்கோம். செம்பருத்தியை நான் உங்களுக்கு காட்டவே இல்லை வீடியோவில். அதுக்கப்புறம் அல்லி, அப்புறம் வந்து இலைகள்ங்க, வாசனை இலைகள். நம்மக்கிட்ட கதிர்பச்சை, அப்புறம் மறிக்கொழுந்து அது இருக்குது. அப்புறம் தேவதாருன்றது அது ஒரு ஐட்டம் இருக்குது. ரோசஸ் பாருங்கள், சூப்பராக இருக்காங்க. நல்லா ஹெல்த்தியாக பெருசாக பூத்துருக்காங்க. 7 டேஸ் எத்தனை பூக்கள் பார்த்திங்களா? அதுக்கப்புறம் கனகாமரம், சங்குப்பூ, சம்பங்கி, அப்புறம் லாங்கி லாங்கி, பச்சை சம்பங்கி, அப்புறம் பன்னீர் பட்டன் ரோஸு. இவ்வளோ பூ பூத்துருக்குங்க. பன்னீர் பட்டன் ரோஸ் கிடைச்சா வாங்கி வைங்க. ரோசஸ்லாம் நிறைய பூக்கும். இது ஒத்த பாரிஜாதங்க. இவ்வளோ பூக்கள் நம்ம மாடி தோட்டத்து அறுவடைங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நிறைய பூக்கள்ங்க. ஃபுல்லாக விநாயகருக்கு கடையில் வாங்க வேண்டிய வேலையே இல்லை. ஈவினிங் வந்து நம்மளுக்கு வந்து மல்லி, ஜாதி, முல்லை எல்லாமே பூக்கும். அதுவும் தனியாக இது பண்ணிவிட்டு
எப்பயுமே இதெல்லாம் காலையில் அறுவடை பண்ணாமல் இதெல்லாம் ஈவினிங் வந்து நம்ம பூ பறித்து கட்டி எடுக்கிறோம். இவ்வளோ பூக்களுங்க. முல்லை வந்து சன்ன முல்லைன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது எப்பயுமே ஒரு முழம்லேருந்து 2 முழம் பூக்கும். கொஞ்சம் மாறி மாறி தாங்க பூக்கும், ஒரே மாதிரி பூக்காது. கொஞ்சம் கம்மியாகவும் ஜாஸ்தியாகவும். ஏன்னா இந்த வாரம் நல்லாவே பூக்கள் கொடுத்தது. அப்புறம் ஜாதி மல்லிங்க, அப்புறம் பச்சை முல்லை, மல்லிகை, இதெல்லாம் வந்து ஒரு 2 முழம் 1.5 முழம் பூக்கும். இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு 2 நாள் 3 நாள் சேர்த்தோம்னா நிறைய பூக்கள் கிடைக்குங்க. அப்புறம் நம்ம இன்றைக்கி பறித்த பூவை வந்து ஒரு கொஞ்சம் கதமமாக கட்டினேன். ஏன்னா கலந்து கட்டுற பூ அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதாங்க இன்றைக்கி நான் விநாயகர் பூஜைக்கு மாடியிலேருந்து எடுத்தது. எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.